வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் சட்டமன்றம் கட்ட துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். விரைவில் அடிக்கல் நாட்டு விழா தொடங்கப்படும். சபாநாயகர் செல்வம் அறிவிப்பு. புதுச்சேரி காவல்துறையில் 305 போலீசார் அதிரடியாக இடமாற்றம். காவல்துறையில் பரபரப்பு. புதுச்சேரியில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இறுதிப் பட்டியல் சென்டாக் நிர்வாகம் வெளியீடு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் 15 ஏக்கர் நிலப்பரப்பில் 576 கோடி ரூபாய் செலவில் தலைமை செயலகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த சட்டமன்றம் கட்ட துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். மத்திய அரசு அனுமதி கிடைத்தவுடன் விரைவில் அடிக்கல் நாட்டு விழா தொடங்கப்படும் என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் முந்தைய துணைநிலை ஆளுநரால் 1.5 ஆண்டு காலமாக புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கான கோப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது புதிய ஆளுநர் கைலாசநாதர் கையெழுத்திட்டு ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அனுமதிக்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதற்கு புதுச்சேரி அரசு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் 15 ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் 576 கோடியில் தமிழ் செயலகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த சட்டப்பேரவை கட்டிடம் கட்ட விரைவில் அடிக்கல் நாட்டப்படும் என்றார். ஜிப்மர் மருத்துவமனையில் இரட்டை குடியுரிமை பெற்ற மாணவர்கள் சேர்ந்தது குறித்து ஆளுநரிடம் புகார் அளித்திருந்தோம். அந்த இடங்களை புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்களுக்கு ஒதுக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். புதிய துணைநிலை ஆளுநரும் தலைமை செயலரும் அரசுக்கு ஒத்துழைப்பு அளித்து வருகிறார்கள். இதனால் அனைத்து மக்கள் நலத்திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் அதிகார மையமாக இருந்த புதுச்சேரி அரசு தற்போது இணக்கமான சூழலில் உள்ளது. அடுத்த 2 ஆண்டுக்கும் இந்த இணக்கமான சூழல் தொடரும் என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
மக்கள் முதல்வர் கூறியது போல தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனையாளருக்கு அருகில் உள்ள இடத்திலே ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஏறத்தாழ 15 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தில் புதிய தலைமைச் செயலகத்துடன் கூடிய சட்டப்பேரவை வளாகமானது அமைய உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று 2022ஆம் ஆண்டு பல்வேறு பணி இடங்களுக்கான, குறிப்பாக பிளானிங் அத்தாரிட்டியில் அசிஸ்டன்ட் பதவி, அக்ரிகல்ச்சர் விவசாயத்துறையில் ஏஓ பதவி மற்றும் ஆர்டிஓ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டிலே துணை மோட்டார் ஆய்வாளர் ஆகிய பணிகளுக்கான 180 இடங்களுக்கான நான் பி கெஸ்டட் பதவிகளில் அனைத்து வகுப்பினரும் எம்பிசி, குறிப்பாக எம்பிசி நீக்கப்பட்டிருந்தது.
புதுச்சேரி காவல்துறையில் 305 போலீசார் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் காவலர்கள் என்று 400க்கும் மேற்பட்டோர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதன் பிறகு அடுத்த சில மணி நேரங்களில் அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியானது. இது காவல்துறையில் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் காவலர்கள் 305 பேர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டு உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் புதுச்சேரி ஆயுதப்படையில் பணியாற்றி வருபவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் SP சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க அரசுக்கு விக்னேஷ் கண்ணன் கோரிக்கை. இதுகுறித்து விக்னேஷ் கண்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அடுத்த மாதம் தொடங்க உள்ள தொடர் மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு அரசு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாமல் பாதுகாத்திட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். புதுச்சேரியின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள சிறிய பெரிய வாய்க்கால்களில் அடைப்பின்றி தூர் வாரப்பட்டு மழைநீர் சாலைகளில் வழிந்து ஓடாமல் தடுக்க வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் அரசு விரைந்து முடித்திட வேண்டும். அது மட்டுமல்லாது ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலத்தின் பொழுது தாழ்வாக உள்ள கடலோர பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களின் வீடுகளில் மழைநீர் புகுந்து வெள்ளக்காடாக மாறி மழைநீரில் அவர்களது உடைமைகள் சேதமாவதோடு வாழ்வாதாரமும் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. பெருமழையால் மழைநீர் சாலைகளில் தேங்கி மக்களை அதிக அவதிக்கு உள்ளாக்குவதோடு போக்குவரத்தும் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. எனவே அனைத்து சாலைகளையும் செப்பனிட்டு மேம்படுத்திட காலத்தோடு அரசு நடவடிக்கையை முன்கூட்டியே எடுத்திடல் வேண்டும். சமீபத்தில் புதுச்சேரியில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் புதுச்சேரி முழுவதும் உள்ள மக்களின் தினசரி வாழ்க்கையை மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாக்கியதோடு உயிரிழப்புக்கும் வழிவகுத்தது. எனவே இதுபோன்ற சூழ்நிலைகள் மீண்டும் ஏற்படாமல் இருக்க பொதுமக்களின் நலன் கருதி அரசாங்கம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வருமுன் காப்போம், பாதுகாப்பான வாழ்வுக்கு வழிவகுப்போம். புதுச்சேரி மகாத்மா காந்தி சாலையில் உள்ள அர் ரஹ்மான் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு தின விழா புதுச்சேரி ஆயுதப்படை மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை பிரிவு கமாண்டன்ட் டாக்டர் ரச்சனா சிங் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை ஆற்றி பள்ளி அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி காவல்துறை துணை ஆய்வாளர் திரு மௌலானா சாஹிப் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றார். பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை சிறப்பாக அரங்கேற்றினார்கள். விழாவிற்கான ஏற்பாட்டினை அப்துல் கஃபார், அப்துல் கரீம் சேட், கல்வி அறக்கட்டளை உறுப்பினர்கள், பள்ளியின் தாளாளர் திரு நிசார் அகமது, பள்ளியின் முதல்வர் திருமதி பராகான், மேலாளர் திரு முக்தார் அகமது, கல்வியாளர் திரு பாலமுருகன், பள்ளியின் ஆசிரிய ஆசிரியைகள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் செய்திருந்தனர்.
வில்லியனூர் தட்டாஞ்சாவடி அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலய செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த 22ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முக்கிய நிகழ்வாக செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல், கருப்பாயி ஆரியமாலா காத்தவராயன் திருக்கல்யாணம், பூங்காவனம் அழித்தல், ஊரணி பொங்கலிடுதல், செடல் உற்சவம், கழுமரம் ஏறுதல், கும்பம் கொட்டுதல், அம்மன் திரு வீதி உலா, கேளிக்கை நிகழ்ச்சி என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி உமாபதி, விழா குழு தலைவர் தனபால், விழா குழு உறுப்பினர்கள், வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஊர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அட்டவணை இன மக்களுக்கு பழைய நடைமுறையை பின்பற்றப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி அளித்துள்ளார். புதுச்சேரி பூர்வீக அட்டவணை இனத்தவர் உரிமை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் புதுச்சேரி மாநில பூர்வீக அட்டவணை இன மக்களை 16% இடஒதுக்கீட்டினை பாதுகாத்து விட வேண்டும், பூர்வீக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தற்பொழுது நிலையை தொடர வேண்டும், அதற்கான தேவையான இந்திய குடியரசுத் தலைவரால் அறிவிக்கப்பட்ட 5/3/1964 தேதியை மாற்றவோ அல்லது திருத்தவோ அரசு செய்யக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தினர். முதலமைச்சர் அவர்களும் அட்டவணை பிரிவு மக்களுக்கு பழைய நடைமுறையை பின்பற்றப்படும், இதில் எந்த மாற்றமும் வராது என்று உறுதி அளித்தார். நிகழ்ச்சியில் சங்கத்தின் கௌரவ தலைவர் முன்னாள் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் அன்பழகன், தலைவர் பரமசிவம், செயலாளர் கோவிந்தன், பொருளாளர் சுதர்சனம், துணைத் தலைவர்கள் ராமசாமி, இன்பசேகரன், கண்ணதாசன், மூர்த்தி, ஆனந்தன், மேலும் பல சமுதாய தலைவர்கள் கலந்து கொண்டனர். Rotary Club of Pondicherry Cosmos சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை அள்ளி சென்றனர். Rotary Club of Pondicherry Cosmos சார்பில் ஆண்டுதோறும் மாற்றுத்திறனாளிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் ஸ்ட்ரென்த் ஸ்போர்ட்ஸ் டே 2024 என்ற நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டி Rotary Club of Pondicherry Cosmos சார்பில் கருவடிக்குப்பம் ஃபாத்திமா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு sitting cricket, kabaddi, ring ball, throw ball, volleyball உள்ளிட்ட 6 வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை வென்றனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு விருதுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகளை Rotary Club of Pondicherry Cosmos சங்க தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் சிவகணபதி, ஈவெண்ட் தலைவர் பாலாஜி பழனிசாமி, துணைத் தலைவர் ஷாஜா முகமது, பொருளாளர் சோஃபன் குப்தா, துணை ஆலோசகர் மகேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் சந்திரசேகரன், உதயகுமார், அன்பழகன், ஜி.வி. கிருஷ்ணமூர்த்தி, பாலமுரளி, சாமுண்டி, அம்பலவாணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இறுதிப் பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சென்டாக்கில் நீட் மதிப்பெண் அடிப்படையில் MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான வரைவு தரவரிசை பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு இதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் கடந்த 20ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனைகள் கேட்கப்பட்டு கடந்த 23ஆம் தேதி திருத்தப்பட்ட வரைவு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. நேற்று இறுதி தரவரிசை பட்டியல் மற்றும் வரைவு சீட்டு இடஒதுக்கீடு இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. இதில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் இன்று இரவு 9 மணிக்குள் தெரிவிக்க வேண்டும். இடம் கிடைத்தவர்கள் 2ஆம் தேதி அசல் சான்றிதழ்களுடன் சம்பந்தப்பட்ட கல்லூரியில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா தெரிவித்துள்ளார். விஸ்வ ஹிந்து பரிஷத் 60ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. விஸ்வ ஹிந்து பரிஷத் 60ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மெட்சைன் மருத்துவமனையுடன் இணைந்து உப்பளம் வானரப்பேட்டை அலன் வீதி பகுதி மக்களுக்கு இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. விஸ்வ ஹிந்து பரிஷத் வட தமிழகம் திருக்கோவில் பூசாரிகள் புரோகிதர்கள் பிரிவின் இணை அமைப்பாளர் ஸ்ரீ ரமணி என்கிற இளங்கோ அறிவுறுத்தலின்படி விஸ்வ ஹிந்து பரிஷத் நகர மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி மற்றும் பஜ்ரங்கதள் மாவட்ட அமைப்பாளர் ஸ்ரீ சதீஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் ஸ்ரீ வலம்புரி சுந்தர விநாயகர் திருக்கோவில் சமுதாய நலக்கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை ஸ்ரீ தட்சிணகாளி சித்தர் பீடாதிபதி தவத்திரு அருள்மிகு அடிகளார் மற்றும் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் டாக்டர் வெற்றி செல்வம் ஆகியோர் இலவச மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தனர். இந்த மருத்துவ முகாமினை விஸ்வ ஹிந்து பரிஷத் மாநில நிர்வாகிகள் ஸ்ரீ செல்வம், ஸ்ரீ கோவிந்தன், ஸ்ரீ சரவணகுமார், ஸ்ரீமதி ஞானவல்லி, பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட நிர்வாகி ஸ்ரீ சக்திவேல், ஸ்ரீ வாசு, ஸ்ரீ முரளிதரன், ஸ்ரீ அருண், ஸ்ரீ ஜனா மற்றும் சுவாமி விவேகானந்தர் இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கண், காது, மூக்கு, தொண்டை, இருதயம், சர்க்கரை, இரத்த கொதிப்பு உள்ளிட்ட பொது மருத்துவ பரிசோதனை செய்து ஆலோசனைகளையும் இலவச மருந்துகளும் வழங்கப்பட்டது. மிட்சைன் மருத்துவமனை டாக்டர் ஷேக் அஸ்லாம் மற்றும் மருத்துவ குழுவினர்களுக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் நன்றி தெரிவித்து கௌரவப்படுத்தினர். தட்டச்சு தேர்வுக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் பரிசளிப்பு விழா மற்றும் புதுவை யுகபாரதியின் நூல் வெளியீட்டு விழா. புதுச்சேரி ஆகஸ்ட் 31 புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதி ஜீவானந்தபுரம் ஐயா மாரியப்பனார் சுந்தராம்பாள் அறக்கட்டளை சார்பில் தட்டச்சு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கும் விழா மற்றும் புதுவை யுகபாரதியின் பல்லு முளைத்த பட்டாம்பூச்சி நூல் வெளியீட்டு விழா ஜீவானந்தபுரம் நாடார் உறவின் முறை சங்கம் குருசாமி நாடார் இருளாலையம்மன் அரங்கத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. விழாவிற்கு அறக்கட்டளையின் நிறுவனர் மா மாரியப்பன் தலைமை தாங்கினார். புதுவை யுகபாரதி வரவேற்றார். நண்பர்கள் தோட்டம் தலைவர் ப. திருநாவுக்கரசு நோக்க உரை ஆற்றினார். ஜீவானந்தபுரம் கிராம குழு முன்னாள் தலைவர் செம்பனி சிகரம் சபாநாயகம் மற்றும் ஜீவானந்தபுரம் கிராம குழு நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் முன்னிலை வகித்தனர். புதுவை யுகபாரதி எழுதிய பல்லு முளைத்த பட்டாம்பூச்சி எனும் நூலை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வெளியிட மருத்துவர் யுகபாரதி, ஹரிகிருஷ்ணன், தமிழமுது ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வாழ்த்தி பேசி மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தட்டச்சு தேர்வுக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டி பேசினார். விழாவில் குழந்தைகள் கலை இலக்கிய வளர்ச்சிக் கழகம் தமிழ் மாமணி முனைவர் அசோகன், அபயம் தொண்டு நிறுவனம் கலை மாமணி முனைவர் சுந்தர முருகன் மற்றும் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை பிரிவு உதவி பொறியாளர் முன்னாள் தமிழ் சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். முடிவில் முனைவர் தேன்மொழி கோபாலன் நன்றி கூறினார்.
இப்போ வெள்ளத்துல கொண்டு போயிட்டு அந்த இறந்துட்டார். அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் வெளியூர் போயிருந்தேன். எனக்கு முன்னாடி முதல் ஆளா வந்து அன்னைக்கு நைட் அந்த தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருந்தார். அதாவது சில பேர் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு இருப்பாங்க பதவியில அந்த பதவியை சும்மா கௌரவத்துக்கு இருந்துட்டு போவாங்க. அப்படி இல்லை, அவரு உண்மையிலே எனக்கு பிடிக்கும். எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பார். எந்த அர்ஜென்ட் நிகழ்ச்சி, மக்களுக்கு எந்த தேவையா இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் அன்னைக்கு பார்க்கணும். அதே மாதிரி இந்த இன்னைக்கு 10 லட்சம் கொடுத்தார் முதலமைச்சர். அதுக்கு நம்ம பேரிடர் துறை மூலமா 6 லட்சம், 4 லட்சமும் முதலமைச்சர் 6 லட்சம் போட்டு 10 லட்சம் இன்னைக்கு கொடுத்தாங்க.
சட்டமன்ற உறுப்பினர், இந்த அறக்கட்டளை நிறுவனர் ஐயா மாரியப்பன், கிருபை யுகபாரதி அண்ட் மற்றுமுள்ள அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இந்த அறக்கட்டளை பற்றி தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த சமயத்தில் இப்படி அறக்கட்டளைலாம் அமைஞ்சிருக்கு, அது இவ்வளோ பல்வேறு சேவைகள் வந்து இந்த பகுதியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ தெரிஞ்ச உடனே சரி இந்த அறக்கட்டளைக்கு வந்து ஸோ அவங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த அறக்கட்டளைக்கு வந்திருக்கேன்.
ராமன் தன்னுடைய அரசாட்சியிலே வனத்துக்கு செல்லும் போது கூட வேட்டுவனை தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டார், தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டார், குரங்கை சகோதரனாக ஏற்றுக்கொண்டார், அசுரனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். எந்த வேறுபாடு, இன்னார் இனியார் என்ற வேறுபாடு பார்க்க மாட்டார். சங்க இலக்கியத்தில் சொன்னதை போல.
கட்ட பஞ்சாயத்து கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கும் தருணம் வந்துவிட்டது. பொய் பிரச்சாரங்களை முறியடித்து சிஏபி சாதனைகள் தொடரும், சங்க நிர்வாகிகள் உறுதி. புதுவை கிரிக்கெட் வீரர்கள் நல சங்க தலைவர் சாய்ஜி, துணைத் தலைவர் சந்தோஷ்குமார், பொருளாளர் கதிர்வேல், செய்தி தொடர்பாளர் சாரதா மாறன், இணை செயலாளர் திவாகர், சிஏபி முன்னாள் கௌரவ செயலாளர் சந்திரன் ஆகியோர் நிருபர்களிடம் கூறியதாவது: புதுவை கிரிக்கெட் சங்கம் பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகிறது. சிஏபி மீது சில தனிநபர்கள், குழுவினர் தவறான செய்திகளை பரப்பி வருகின்றனர். கட்ட பஞ்சாயத்து கும்பலும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு தொல்லை கொடுக்கிறது. இவற்றை கடந்து சிஏபி மகத்தான சாதனைகளை தொடர்ந்து வருகிறது. சிஏபி சார்பில் உலகத்தரம் வாய்ந்த கிரிக்கெட் வளாகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் 8 மைதானங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று 99 ஜெகம் எல்லை கொண்ட ஒளி வெள்ளத்தை பாய்ச்சக்கூடிய மிக பெரும் மைதானம் ஆகும். உட்புற வெளிப்புற வலை பயிற்சி கூடம், உட்புற வெளிப்புற வலை பயிற்சி கூடம், அதிநவீன வீரர் உடற்பயிற்சி கூடம், பசுமையான தோட்டங்கள், ஆண் பெண் கிரிக்கெட் வீரர்கள், துணை ஊழியர்களுக்கான தங்குமிட வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. சிஏபி இந்த வசதிகள் அனைத்தையும் பள்ளி, கல்லூரி, கிராமப்புற மாவட்டம், பெருநிறுவன கிரிக்கெட் வீரர்களுக்கு இலவசமாகவே வழங்குகிறது. புதுவை வரலாற்றில் மிக சிறப்பான போட்டியாக பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகளை கடந்த 23ஆம் தேதி வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. இந்த போட்டிகளை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், பான்கோட் செயலி, சமூக ஊடகங்களில் 10 கோடிக்கும் மேலான ரசிகர்கள் பார்வையிட்டுள்ளனர். இறுதிப் போட்டியில் 10,000 பேர் வரை பங்கேற்று பார்வையிட்டனர். பிபிஎல் போட்டிகள் இந்தியாவின் முதல் 4 லீக் போட்டிகளில் ஒன்றாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சிஏபி சார்பில் தாகூர் கலைக்கல்லூரியில் வெற்றிகரமாக ஐபிஎல் ரசிகர் பூங்காவை நடத்தியது. இதில் 25,000க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் பார்வையிட்டனர். சிஏபியின் இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத சில நபர்கள், குழுவினர், சிஏபி அலுவலக பணியாளர்கள், உறுப்பினர்கள், கிரிக்கெட் வீரர்களை இழிவுபடுத்தும் வகையில் போலியான செய்திகளையும் பிரச்சாரங்களையும் செய்து வருகின்றனர். இவர்கள் மீது உரிய சட்ட ரீதியான நடவடிக்கையை சிஏபி மேற்கொண்டுள்ளது. சிஏபி வளாகத்தில் ஏக்கர் அளவுக்கு குறைவான ஜிபி நிலம் உள்ளது.
அதை பயன்படுத்த மற்றும் குத்தகைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பொய்யான செய்திகளில் கூறப்பட்டதைப் போல எந்த முறைகேடும் நிகழவில்லை. ஸ்டேடியம் ஏரி மீது கட்டப்படவில்லை. மாறாக அது நமது சொந்த நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஏரி அங்கிருந்து தொலைவில் உள்ளது. சாலைகள் ஏரியில் கட்டப்படவில்லை. மாறாக சிஏபி வளாகத்திற்கு வெளியே பிடபிள்யூ மற்றும் விசிபி அமைப்புகள் கட்டியுள்ளன. இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் பொய்யானது. சிஏபி ரூபாய் 32 கோடிக்கு மேல் ஜிஎஸ்டி செலுத்தியது. நேரடியாகவே நமது விற்பனையாளர்கள் மற்றும் கிரிக்கெட் சுற்றுலா பயணிகள் எங்களை விட அதிகமாக செலுத்துகிறார்கள். சிலர் தனி நலனுக்காக பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள். பொய் செய்திகளை திட்டமிட்டு பரப்புகின்றனர், மிரட்டுகிறார்கள். ஒரு சிலர் மிரட்டல் மிரட்டி பணம் பறித்தலில் ஈடுபடுகிறார்கள். காவல்துறை மூலம் பொய் வழக்குகள் பதிவு செய்வதிலும் தீவிரமாக ஈடுபடுகின்றனர். ஆனால் சிஏபியை அனைத்து அரசியல் கட்சிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மந்திரிகள், அரசாங்க அதிகாரிகள், காவல்துறை மற்றும் பொதுமக்கள் முழுமையாக ஆதரிக்கிறார்கள். புதுவையில் கால்பந்து, ஹாக்கி, கைப்பந்து மற்றும் குழு விளையாட்டுகளில் மற்ற மாநில வீரர்கள் பங்கேற்கின்றார்கள். ஏனெனில் அவர்கள் இங்கு படிக்கலாம் அல்லது வேலை செய்யலாம். இந்தியாவில் இது ஒரு பொதுவான நிகழ்வு. ரஞ்சி டிராபி உட்பட பிசிசிஏ போட்டிகளுக்காக பள்ளி கல்லூரிகளில் இருந்து ஆண்டூட்டி தருவதில்லை மற்றும் அரசாங்கத்தால் விளையாட்டு வீரர்களுக்கு மத்திய மாநிலப்படி வழங்கப்பட வேண்டிய அங்கீகாரம் வழங்கப்படுவதில்லை. அதனால் அரசு வேலை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது. கட்ட பஞ்சாயத்து கும்பல் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் அவர்கள் புதிய திட்டங்களை தடை செய்கிறார்கள். தொழிற்சாலைகள் மூடப்படுகின்றன, வேலை வாய்ப்புகள் பறிபோகிறது. இதனால் புதுவை ஒரு பாதுகாப்பற்ற இடமாக மாறி வருகிறது. புதுவை அரசும் பொதுமக்களும் போலி பிரச்சாரங்களை புறக்கணிக்க வேண்டும் என்று சிஏபி கேட்டுக்கொள்கிறது. புதுவை சிஏபி தொடர்ந்து ஆக்கப்பூர்வ செயல்பாடுகளில் ஈடுபடும். தொடர்ந்து IPL, WPL மற்றும் இந்தியாவிற்கான சிறந்த கிரிக்கெட் வீரர்களை தேர்வு செய்யும் என்று உறுதியளிக்கிறோம். இவ்வாறு அவர்கள் கூறியுள்ளனர்.
அசோசியேஷனை வந்து ஆரம்பிச்ச நோக்கம், இந்தியா லெவலில் பல பல மாநிலங்களில் இந்த அசோசியேஷனை வந்து ஒரு ஒரு மாநிலமும் உருவாக்கிட்டு வராங்க. அதனால் நம்மளும் இந்த அசோசியேஷனை வந்து கம்பல்சரியாக உருவாக்கணுன்றது நம்மளோட நோக்கம். இந்த நோக்கம் என்னென்னா, அசோசியேஷனுக்கும் பிளேயர்ஸுக்கும், பிளேயர்ஸ் மூலிமா எந்த வித பிரச்சனைகள் எது இருந்தாலும் நம்ம அசோசியேஷனை பேசி செயல்படுத்துறதுக்காக இந்த அசோசியேஷன் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இந்த அசோசியேஷன் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வந்து பல பேர் வந்து பல விதமாக தப்பான நம்மளோட அகேன்ஸ்டில் இருக்கவங்க தப்பான பிரச்சாரம்லாம் பண்ணிவிட்டு தவறு தவறாக பேசிக்கிட்டு இந்த மாதிரி வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் நம்ம இங்கே வந்து செக் பண்ணி நம்ம அசோசியேஷன் மூலிமா எல்லாத்தையும் வந்து பார்த்ததில்ல. அசோசியேஷன் மூலிமா எல்லாத்தையும் வந்து பார்த்ததுனால இங்கே வந்து பெரிய லெவலில் இங்கே வந்து கிரிக்கெட் நடந்துகிட்ருக்கு. பல உலக தரமாக இந்த 8 கிரவுண்டு வந்து இந்த சிஏபியில் அசோசியேஷனில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் சட்டமன்றம் கட்ட துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். விரைவில் அடிக்கல் நாட்டு விழா தொடங்கப்படும். சபாநாயகர் செல்வம் அறிவிப்பு. புதுச்சேரி காவல்துறையில் 305 போலீசார் அதிரடியாக இடமாற்றம். காவல்துறையில் பரபரப்பு. புதுச்சேரியில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இறுதிப் பட்டியல் சென்டாக் நிர்வாகம் வெளியீடு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.